திமுகவுடைய ஆட்சி இந்த மூணே முக்கால் வருஷத்துல எப்படி இருக்கு?
மக்களை நன்றாக வாட்டி வதக்கி வறுத்தெடுத்தவன்,
அதாவது கொடுங்கோல் ஆட்சி புரிந்த மகா கொடியவன் என்கிறாய்.
கக்க போ.
ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இந்த ஆட்சி இல்லை. ரொம்ப எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆட்சியில் குறைபாடுகள் தான் அதிகம்.
பத்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட வைகை அணையை வெறும் முன்னூறு தெர்மாக்கோல் அட்டைகளை கொண்டு அமைச்சரும் ஆட்சியர்களும் வெப்பத்திலிருந்து காக்க முயற்சித்தனர். பரிசல் மூலம் அணையில் மிதக்கவிடப்பட்ட தெர்மாக்கோல் அட்டைகள் பரிசல் கரை திரும்புவதற்குள் கரை திரும்பி காற்றில் தரையை நோக்கி பறக்க ஆரம்பித்துவிட்டன.
அந்த குறைபாடுகளுக்கு எதிராக அதிமுக என்ன பண்ணியிருக்கு?
அதிமுக போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்கோம்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா?
எது தொடர்பா எப்போ ஏதாவது ஒன்று ரெண்டு
பொதுவாக இந்த விலைவாசி ஏற்றம், வீட்டு வரி உயர்வு, இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை,
சொத்து வரி
பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன். ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை. இன்று நான் மசிய வைப்பேன். இதே இடத்திலே தீ குளிப்பேன், சாவே.
இதாயிருச்சு.
அரசாங்கம் மோசமாக இருக்குது, எல்லா வரியும் உயர்த்திட்டாங்க, எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டாங்க, போலீஸ் மேலே மரியாதை இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எல்லாம் ஓகே.
ஆமாம்,
எதிர்கட்சியாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
எல்லா மாவட்டங்கள்லேயும் ஆர்ப்பாட்டம். எங்கள் பொதுச் செயலாளர் அடிக்கு ஒரு தடவை அம்மா இருக்கும்போது என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தாங்க அது மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்தந்த மாவட்ட செயலருக்கு தாக்கீது அனுப்பி அந்த ஒவ்வொரு இதுலேயும் ஆயிரக்கணக்கான நிறைய பேர் கலந்துருக்காங்க.
அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இப்போ நான் எங்கேயுமே பார்க்கலையே. பொதுச்செயலாளர் இருக்காரு, இவ்வளோ முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறீங்க, தமிழ்நாடு ஸ்தம்பிச்சது பிரச்சனை, ரயில் மறியல், சாலை மறியல் போகிறோன்னு எதுவுமே பார்க்கலையே.
ஆர்ப்பாட்டம்லாம் இல்லை இல்லை,
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
காலங்கள் மாறிக்கொண்டு இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து எங்களுடைய செய்திகள் வந்து பத்திரிகை ஊடகங்கள் வந்து அது மறைக்கிறார்கள், மறைக்கிறாங்க.
போட மாட்றாங்க, போட மாட்றாங்க.
புரிஞ்சதா?
ரெண்டாவது விலை கொடுத்து வாங்கிறாங்க.
நீ நீ நீங்கள் போராட்டம் நடத்தினா போராட்டம் நடத்தலைன்னு சொல்லிடுறாங்களா?
மரியாதை கட்டு போகும்டா, மரியாதை கட்டு போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
போராட்டம் நடத்தினா எங்கள் பொதுச் செயலாளரை பேசுகிறதே நாலாம் பக்கத்தை ஆறாம் பக்கத்தில் தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமாப்பா, ஆமா.
மக்களுக்காக நீங்கள் நிற்கிறீங்க அப்படிங்கிறது எங்கேயாவது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கா?
மக்களுக்காக தான் நிற்கிறோம்ன்ற மக்கள் அனைவருமே நினைக்கிறாங்க, அதெல்லாம் நினைக்கிறாங்க.
முடியலடா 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 முடியலே முடியலடா ஐயா.
ஒரு சிறந்த எதிர்கட்சியாக அதிமுக செயல்பட்டு இருக்குமானால் தமிழக வெற்றி கழகம் மாதிரி விஜய் அவர்கள் மாதிரி வந்து ஒரு இன்னொரு புதிய கட்சிகளுக்கான தேவை எங்க இருக்கு?
ம்
ஏய், என்னடா பேட்டி எடுக்கிற? நிப்பாட்டுற கேமராவை. ஏய், நிப்பாட்டுற கேமரா. என்னடா?
இயற்கையாகவே கட்சிகள் துவங்குவது என்பது அது காலத்தின் அரு இது கட்டாயம்.
ஒரு
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
அவர் வந்து என்ன சொல்றாரு? அவர் திமுக ஆட்சியை கவிழ்ப்பேன் தான் சொல்றாரு. அவர் வந்து திமுக எதிராக உங்களுக்கு எதிராக எதுவும் பேசல.
ஆமாம் ஆமாம்,
திமுக திமுகவுக்கு தான் எதிர்க்கிறதுக்குனே நீங்க இருக்கீங்களே, திமுக இல்லைன்னா அதிமுக தான் நீங்க தான் சொல்லி நாங்களாம் பங்காளின்னு சொல்லியிருக்கீங்களே.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
நாங்கள் பங்காளின்னு சொல்கிறதுன்னா எந்த அடிப்படையிலனா அண்ணாவுடைய கொள்கையை நாங்கள் எடுக்கிறதுல தான் சொல்லியிருக்க மொழிய, அதனால் அவங்க ஊழல் பண்ணுறதுக்கெல்லாம் நாங்கள் பங்காளின்னு ஆக முடியுமா?
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
அவங்க வந்து மோசமான அதை ஒரு குடும்ப பாரம்பரியமாக இந்த குடும்பத்தில் தான் தலைவர் முதலமைச்சர் வரணும், தலைவர் வரணும்,
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
மற்ற பதவிக்கு யார் வேணாலும் வரலாம். ஒரு மூத்த அமைச்சராக இருந்தாலும் சரி, எண்பத்தாறு வயசுக்காரரை கூட இன்றைக்கி வந்து அவரை கூட பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பேருக்கு அமைச்சராக வச்சுருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
என்னடா என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத, எறாத.